மாதிரி சரி சரி, இங்கே வா இங்கே வா.
வாங்க பார்க்கலாம்.
என்ன அப்பா இவ்வளவு போட்டு செடியெல்லாம் வச்சுருக்காங்கிறாங்க, கீரையெல்லாம் ஒன்றும் உடம்பு ஒன்றும் சாப்பிட்டு உடம்பு ஏறின மாதிரி தெரியலையே,
இன்னும் காய்க்கவே இல்லை தான், இப்பதான் போட்டிருக்கோம்.
கஞ்சாவில் அடிப்பட்ட மாதிரிலாம் இருக்க.
பார்த்து வாங்க, வலிக்குது.
வழுக்கு பாத்து வாங்க. இங்க பாரு, ஐயா பழம் போட்டிருக்காங்க பாருடா.
மரப்பாலண்டா.
என்னோட ஃபேவரட்டு
ஆ,
எனக்கு தாண்டி ரொம்ப பிடிக்கும். எங்க போனாலும் உங்க அத்தான் காமிச்சிடுவாங்க, வேற ஆனந்திக்கு பிடிச்ச கனகாமரம் அப்படின்னு.
வலிச்சுட்டு வாங்க. இந்த இருக்கு, இந்த ஒரு கன்று இருக்கு பாருங்க. 40 ரூபாய்க்கு 2 கன்று வாங்கி வச்சிருக்கேன்.
இது ஒரு கனகாம்பரமா?
இதுதாங்க அந்த கடையில விற்கிற பெரிய கனகாமரம்.
ஆ, இது ஒரு கனகாம்பரம்,
இது மஞ்சள் கனகாமரம்,
இந்த ஒண்ணு, இது ஒண்ணு.
இது ஒன்று இருக்குது, இது ஒரு கலரு.
அதே சின்ன கனகாமரம்.
இந்த பாருங்க வாழைத்தார் எப்படி கிராஸ் அவுட் இருக்குன்னு.
இந்த வாழைத்தர எடுங்க.
என்னங்க வாழைத்தாரு மேலே கீழே வரணும், மேலே போயிருக்கு.
அது வித்தியாசம்.
கருவேப்பிலையில் ஒரு கொத்து கூட ஒடிக்கலையே, குழம்புக்கெல்லாம் வைக்கிறியாலே?
மாமா திட்டுவாங்க உடைச்சா.
ஐயே,
நான் தான் வாங்கிட்டு வரணும், எதுக்கு மரத்துல எல்லாம் கைய வைக்கிறீங்கன்னு. இது வந்து பலாமரம்.
என்னப்பா ஒரே இடத்துல இருக்கு இவ்வளோ மரமா?
நான் தான் வச்சேன்.
ஆமா, ஒரே அடியா போட்டாங்க, எல்லாம் சீக்கிரம் வளரட்டும்னு.
எதை எதை காய கட்டணும், எது ஒன்றாலும் காய் கட்டணும்.
பாருங்க மாமா பாருங்க, 6 மரத்தையும் ஒரே இடத்துல வச்சிருக்கிறாங்க பாருங்க.
இந்த இருங்க
எவ்வளவுதான் பூ வாங்கி கொடுத்தாலும் அக்காவுக்கு இந்த சிவப்பு கனகாமரத்தை பாத்தீங்கன்னா ஒரு தனி பிரியம் அக்காவுக்கு வந்து ரொம்ப
இங்க இருங்க, இது வந்து மல்லிகைப்பூ செடி.
ஆமா ஐயா.
வெண்டைக்காய், கொத்தரங்காய் மரங்களும் பாத்தீங்கன்னா அனைத்து வகையான பிள்ளைங்க சாப்பிட்ற எலும்புச்சம்பழத்துல இருந்து நெல்லிக்காய், கலங்கு, மரவள்ளி கிழங்கு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து தங்கச்சி வீட்டுக்கு களப்பாலுக்கு வந்திருக்கிறோம். தங்கச்சி வீட்டு தோட்டத்தை தான் சுத்தி பார்க்க போறோம். வாங்க போய் பார்க்கலாம்.
அப்பா என்னென்ன போட்டிருக்கீங்க தோட்டத்தில்?
அப்பா அப்பா எல்லா பொருளும் இருக்குது.
எல்லா செடியெல்லாம் இருக்கு.
பசலைக்கீரை இருக்குது, எல்லாம் இருக்குது, கீரைதண்டு இருக்குது, அனைத்து பொருளும் இருக்குது.
ஆ ம், இது பார்த்துடலாமா?
நான் பார்த்தல.
மாதிரி சரி சரி, இங்கே வா இங்கே வா.
வாங்க பார்க்கலாம்.
என்ன அப்பா இவ்வளவு போட்டு செடியெல்லாம் வச்சுருக்காங்கிறாங்க, கீரையெல்லாம் சாப்பிட்டு உடம்பு ஏறின மாதிரி தெரியலையே,
இன்னும் காய்க்கவே இல்லை தான், இப்பதான் போட்டிருக்கோம்.
கஞ்சாவில் அடிப்பட்ட மாதிரிலாம் இருக்க. ஆ
எங்க அப்போலாம் போயிட்டானுங்களாட்டா இருக்கு.
அதனால முட்டை புள்ள. இன்னைக்கு 2 நாளாக கடுமையான மழை பெய்யுது களப்பால் சைடு.
ஆமாப்பா, எல்லா பக்கமும் மழை தான்ப்பா.
ஆமாம், 14 மாவட்டம் சொல்லியிருக்கிறான்.
தண்ணி பாருங்க ரோட்டில்.
அதில் இங்கே 2 நாளாக கடுமையான மழை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பாவம் தம்பி,
தண்ணி பாய்க்கிற வேலை மிச்சம் ஏப்பா வயலுக்கு.
தண்ணி தண்ணி தான் தலை தெப்பல் அடிக்குது.
வேகமாக போங்க, மழை வர தூரிக்கிட்டு இருக்கு.
ஆமா
காய் என்ன காய்கறி என்ன காய் போட்டிருக்கீங்க?
வெண்டைக்காய், கொத்தரங்காய் எல்லாம் போட்டுருங்க.
ஆ ஆ, ஒரு அள்ளி செடி தான் கிடக்கு, தாமரை குளங்கிற நீ.
கத்திரிக்காய், படிதரை குளம்,
தாமரை குளங்கிற பூவே காணு,
படிதரை, படிதுறை.
செடியையும் காணும்.
செடி எங்கன்னு கேளு ஃபஸ்ட்டு.
பேர் சொல்லியிருக்காங்க தாமரை
நீங்க சிலேபி அவ்வளவு மேயும்.
மேரி மேரி, எந்த ஊருக்கு போகுது பஸ்ஸு? எந்த ஊருக்கு போகுது பஸ்ஸு?
ஏ பாத்து வாங்க, வலிக்குது.
வழுக்கு பாத்து வாங்க. இங்க பாரு, ஐயா பழம் போட்டிருக்காங்க பாருடா.
மரப்பாலண்டா.
நண்டை பாருங்க, நண்டு
அது போயிட்டு வாங்க. பாருங்க, கருவேப்பிலை வேணா.
அரே பாலத்தில் பார்த்து போங்க, வலிக்கி விட்டுறோம்.
வரா முள்ளரும்பு, அரும்பு, மஞ்சள் முள்ளரும்பு.
எங்கே மேலே முள்ள இரும்பா?
இதான் மேலே முள்ளரும்பு, கீழே மஞ்சள்.
ஆ இது என்னப்பா வள்ளி தானப்பா இது?
ஆ, அது முள்ளரும்பு, கீழே மஞ்சள்.
இது முள்ளரும்பு. இது வள்ளி தானப்பா? வள்ளி வள்ளி கிழங்கு.
அது வள்ளி. ஆமாம்,
சக்கரவள்ளி தானேங்க மாமா?
இல்லை இல்லை, காவள்ளி.
அல்ல வள்ளி பெருவள்ளி.
எங்க மஞ்சளா?
முள்ளரும்புக்கு முள்ளரும்பு.
பந்தல் பந்தல் போட்டு வச்சிருக்கிறாளாமா.
பந்தல் நீ தான். எங்கே பாருங்க, மேரி போட்ட பந்தலை பாருங்க.
அது முள்ளரும்பு,
இது மோனிஸ் வச்சிருக்கான். பாரிஜாதம்.
ஆ மேரி மாதிரியா இருக்கப்பா.
பாரிஜாதம், பாரிஜாதம்.
இது அரும்பு.
பாரிஜாதமா?
இது அரும்பு.
எது கீழேயா?
இது ஜவ்வந்தி, ஜவ்வந்தி.
நாளைக்கு வச்சு கட்டுறோம்ல.
இதா செவந்தி பூவா?
ஆ,
ஜெவந்தி தான், வெள்ளை ஜெவந்தி.
இது என்ன பாரிஜாதமா அது?
பாரிஜாதம் மோனிஸ் வச்சிருக்கான்.
ஏ அப்பா,
சின்ன அந்த ஒரு அரும்பு செடி
இது பலாக்கன்று.
இது ஸ்டாலினே கறந்து வச்சு தானே இது?
பந்தல் போட்டாச்சு. இது சாப்பிடுறது
ஏய் எடுத்து பறிச்சு சாப்பிடுங்கடா,
சாப்பிடுறது உடம்புக்கு ரொம்ப நல்லது.
எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, சாப்பிடுங்கடா.
கன்று வேணுமா கொண்டு போறீங்களா?
அந்த இருக்கட்டும் இருக்கட்டும்.
கொண்டு போறாங்க மாமா.
பலாக்கன்று, இது நார்த்தங்கன்று, இது வந்து கொய்யா, இது நாட்டு கொய்யா.
ஆ கொய்யா என்ன கொய்யாப்பா அது? நாட்டு கொய்யா தானே? ஆ ஆ
அது மாங்கன்று.
மாங்கன்று அது.
ஆமாம். அடுத்தது முள்ளரும்பு.
முள்ளரும்பு. இது முள்ளரும்பு தானே?
ஆமாம். லெட்டின் மரம்.
லெட்லிங்கம்.
ஆ, அந்த
நெட்லிங்கம்மா.
லெட்லிங்கம்.
கன்று இருக்குது.
இது வெண்டைக்காய். என்னப்பா சுண்டைக்காய் செடி மாதிரி காஞ்சி போயிட்டு.
அது காஞ்சி போச்சு, காஞ்சி போச்சு.
ஆ
அந்த இருக்குது பாக்கி.
சரி வாங்க.
என்ன?
சரி, இது என்ன மாதிரி கனகாம்பரமா?
இது வந்து துளசி தான்.
துளசியா?
இது வந்து பிடாரங்கா.
பறிச்சுட்டாங்க, நட்டு வைக்க போறாங்க போய்.
பிடாரங்காய், பிடாரங்காய். இது இதான் தெரியும் எல்லாருக்கும்.
இதான் எல்லாருக்கும் தெரியும்
அது
ஆ
முருங்கைக்கீரை.
பச்சை நடா,
முருங்கை.
ஆமா, வாங்க.
முருங்கை.
அது பச்சை நடா கண்ணுப்பா,
இது என்ன கண்ணு? இது என்னப்பா வளர்க்குறது?
அது பச்சை நடா.
பச்சை பழமா?
அது வந்து செவ்வாழை, செவ்வாழை.
பச்சை நாடா.
இது என்னது?
எது? இதுவும் பிடாரங்கா தான்.
விடாருங்கவா?
இது பிடாராங்க. இதெல்லாம் வாழைக்கட்டங்கிட்டு.
ஆமா, இது வந்து என்ன?
சப்போட்டா, இங்கிட்டு செம்பருத்தி. இதெல்லாம் வாழைக்கட்டை. என்ன தேன் வாழையா பூம்பழமாப்பா?
அது வந்து முந்தை.
மொந்ததான்.
முந்தம்பழமா?
ஆ, இது முந்தை இருக்கு, பூம்பழம் பூங்கன்று இருக்கு.
இது என்ன கண்ணுப்பா? மாங்கன்று, ஒட்டுக்கண்ணு.
அது ஒட்டுக்கண்ணு.
இதே கருவேப்பிள்ளையா? என்ன கருவேப்பிலை செடி வாடின மாதிரி இருக்கு.
அந்த அங்கே புதுசாக வச்சது.
முந்தா நாள் தான் வச்சது.
என்ன புதுசா?
இது வந்து செம்பருத்தி
இந்த அங்கே இருக்கு முன்னைக்கு நல்ல கண்ணு.
செம்பருத்தி, மாங்கன்று.
மாங்கன்னு.
இது பைனாப்பிளா? பைனாப்பிள்.
இது பைனாப்பிள் தான், மிளகா தான்.
இது என்ன மிளகாய் செடி மாதிரி இருக்கு கீழே இங்கிட்டு?
ஒன்று இருக்கும்.
மிளகாய் செடி.
இது வந்து விளாம்பழம், விளாங்கன்னு. உங்களுக்கு நீங்க கேட்டீங்க, ஆனா குடுக்கல, நாங்க வச்சுட்டோம்.
ஆஹா. ஆ இது பசலிக்கீரை.
பசலி, குத்து பசலி.
ஆ குத்து பசலியா?
குத்து குத்தா.
இது வந்து பலாமரம்.
என்னப்பா ஒரே இடத்துல இருக்கு இவ்வளோ மரமா?
நான் தான் வச்சேன்.
ஆமா, போட்டாங்க எல்லாம் சீக்கிரம் வளரட்டும்னு.
எது எது காய எது ஒன்றாலும் காய்க்கட்டணும்.
பாருங்க மாமா பாருங்க, 6 மரத்தையும் ஒரே இடத்துல வச்சிருக்கிறாங்க பாருங்க.
இந்த இருங்க அக்கா, இந்த அக்கா இதை எடுங்க அந்த பூவை.
ஆ, இது என்ன பூப்பா?
பற்றிக்கம்மா அந்த பூவை தலையில் வச்சுக்கலாம்.
மாமா இது என்ன பூ?
அது ஒரு அவரைப்பூ மாதிரி உள்ளது.
எதுக்குங்க அது?
பரிமையத்து தலையில
அவரைக்காய்
காய்க்கா பூக்கு மட்டும் தானே
இல்ல தலைக்கு வச்சுக்கலாம் மாமா.
இங்க பாருங்கம்மா, அவரைக்காய்
அது?
அவரைக்காய்.
காய் போலயே இருக்குது.
ஆமாம்.
மாமா இது சாப்பிடலாங்களா?
ஆஹா,
பூ மட்டும் அழகுக்கு.
பூ அழகு தலையில் வச்சுக்கலாம்.
சைட்ல
ஆமா, இது பெரிய நெல்லி.
பெரிய நெல்லியா?
இங்க வாங்க அப்படியே.
வர வர வர.
நிறைய இருக்கு பாரு.
சரி சரி வாங்க போங்க அந்த பக்கம்.
பூவை பறிச்சு தலையில வச்சாச்சு.
என்ன இருக்க பூ?
எங்க மாமா பாருங்க.
கைய வச்சிடக்கூடாது.
இதில் கண்ணு தாரம் கொண்டு போறீங்களா? ஆ,
அண்ணா
எப்பா இது என்ன இந்த இருக்குப்பா? கத்தாழை, சோத்து கத்தாழையா?
கத்தாழை
மூலிகை ஐட்டம்லாம் இருக்கு பாருங்க.
தாரம் கொண்டு
ஆ, இது என்னது?
இங்க பாருங்க, தூதுவளை.
தூது வேலை இருக்கு.
புது வேலை தான்.
இந்த அந்த ஓடுது.
பாக்கெட் பாக்கெட்ல
நெல்லி காய்ச்சிட்டால காய்ச்சிட்டால எப்பா நெல்லி?
இன்னும் காய்க்கலப்பா, காய்க்கல.
ஆ
இது வந்து பெருநெல்லி தானேங்க.
அன்னாசி பழம் கத்துருக்கு.
ஆனா யாரும் கைய வைக்காதீங்க, என்ன சாமிக்கு வச்சிருக்கோம், வச்சுக்காதீங்க.
சரி சரி சரி. ஏ அப்பா. ஆ ஆ
இது வந்துண்ணா, இது எப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு காய்க்காம தான் இருந்துச்சு.
80 காய் எண்ணி வச்சிருக்கோம்.
சரி.
அதுக்கு பிறகு ஒரு 5 வருஷத்துக்கு மேலே, 4 வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு.
ஆ, 4 வருஷம் காய்க்காம இருந்துச்சா?
ஆமாம், 7 வருஷம் எலும்பிச்சு வந்து காய்ப்பு வர்றது 7 வருஷம் ஆகும்.
ஆ ஆ
இந்த 7 வருஷத்தில் வந்து இடையில வந்து 2 அடிக்கு வந்து ரவுண்ட் அடிச்சுட்டு அதை சுற்றி வந்து இந்த மாதிரி நாட்டு உரங்களை போட்டால் தான்
ஆ ம் ம்
அக்கா அங்க இது
இந்த மரம் வந்து சீக்கிரமாக காய்ப்புக்கு வரும்.
ஆ
ரோஸ் கலர்
நல்லா ஈல்டு நல்லா காய்க்கிறதுக்கான நிறைய வந்து இது வரும் காய்ப்பு.
ஆ ஆ நல்லா பெருசாக தான் இருக்குது. கழுத்தூரோட மரம் மாதிரி தானே இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பெரிய காயாக இருக்குது.
அங்கேயும் குட்டியா தான் இருக்கு.
இப்ப காய்க்குதாங்கண்ணா.
இது ஹைப்ரிட் கிடையாது அப்படின்னு இல்லை, இது சும்மா இந்த மாதிரி உரம் விட்டுக்கிட்டு பண்ணிக்கிட்டு.
ஆ
இப்ப காய்ச்சதுனால நீங்க கோயிலுக்கு கொடுக்கணும்னு
ஆமாம்,
இது வெண்டிக்காய், கத்தரி பூ பூத்திருக்கு பாருங்க.
ஆமாம்.
இந்தால
கத்திரி. இது வெண்டைக்காவா?
அது வெண்டைக்காய்
வெண்டைக்காய் கொத்தரை.
இது வந்து கொத்தரங்காய் எல்லாம் பூ வச்சிருக்கு இப்பதான் மலையில சாஞ்சிட்டு.
ம், எல்லாம் வெண்டை மாற்றி மாற்றி போட்டிருக்கீங்க.
ரொம்ப வச்சு நடணும்.
எனக்கு பிடிச்ச
இங்க இருங்க, இதான்
அதுதான் வாங்கி வச்சிருக்கு.
கனகாமரத்தை பாருங்க.
என்னோட ஃபேவரட்டு.
ஆ
எனக்கு தாண்டி ரொம்ப பிடிக்கும். எங்க போனாலும் உங்க அத்தான் காமிச்சிடுவாங்க, அந்த மாதிரி ஆனந்திக்கு பிடிச்ச கனகாமரம் அப்படின்னு.
பறிச்சுக்கோங்க. இந்த இருக்கு, இந்த ஒரு கண்ணு இருக்கு பாருங்க. 40 ரூபாய்க்கு 2 கண்ணு வாங்கி வச்சிருக்கேன்.
ம்,
40 ரூபாய்க்கு இல்லை, 60 ரூபா.
இந்த பூ
இங்க பாருங்க,
இது
பாத்தீங்கன்னா கோடை,
இந்த ஒரு பூ இந்த
இந்த இருக்கு பாரு, உனக்கு பிடிச்ச கலரு.
இது ரெண்டுமே எனக்கு பிடிக்கும் ரொம்ப.
இது என்ன கலர்?
இந்த கோடை காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பூ அதிகமா இருக்கும்.
அரளிப்பா, அரளி
இந்த ஒரு கலர் இருக்கு பாருங்க, இது வேற.
பூ இல்லைன்னா
பறிச்சுக்க.
மொத்தம் 3 கலர் இருக்கா?
பரி பரி அதான்
அக்காவுக்கு பாத்தீங்கன்னா எவ்வளவுதான் மல்லிகைப்பூ இருந்தாலும் கனகாமரம் பூ
இது வந்து அரளி, சாமிக்கெல்லாம் வைக்கிறது.
சாமி அரளி.
இது வந்து தென்னம்பிள்ளை, மாமா பதியம் போட்டிருக்காங்க.
மேல வந்து ஒரு தனி பிரியம் தான்.
ம்,
அன்னைக்கு வந்தப்ப நிறைய
தென்னம்பிள்ளை.
அதான் அந்த ஒண்ணு பூத்திருக்கு பாருங்க, மஞ்சள் கலரு.
இருந்துச்சு மகேஷ் பூ.
எல்லாம் பூ பூத்துருக்கு பாருங்கக்கா.
அது ஒரு பூ, சூரியகாந்தி மாதிரி.
அப்புறமா பறிச்சோமா.
இதோட பாருங்க, ஒசக்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இது என்ன பூ சொல்லுவோம்?
அது சூரியகாந்தி மாரி, இட்லி
இட்லி இட்லி பூ மாதிரி இருக்கும்.
இட்லி பூ மாதிரி, சன்ஃபிளவர் மாதிரி இருக்கு.
பூ மாதிரி.
இந்த மொத்தம் 3 கலர் இருக்கு.
இந்த ஒண்ணு இருக்கு, தோ இருக்கு பாருங்க அங்க.
வேறு இது ஒரு கனகாம்பரமா?
இதுதாங்க அந்த கடையில விக்கிற பெரிய கனகாமரம்.
ஆ, இது ஒரு கனகாம்பரம்.
இது மஞ்சள் கனகாமரம்.
இந்த ஒண்ணு, இது ஒண்ணு.
இது ஒன்று இருக்குது. இது ஒரு கலரு.
அதே சின்ன கனகாமரம் தான் இருக்கு பாருங்க, சின்னது.
இதோ அங்க இருக்கு, அங்க இருக்கு மல்லிகைப்பூ செடியோட.
அல்ல அங்கே போ, பூத்து பறிச்சு விட அரிஞ்சு போறப்ப பறிச்சு.
இந்தா பறிச்சு கட்டு.
சொடக்கு தக்காளி.
ஆ, சொடக்கு தக்காளி நிறைய இருக்குது.
இது வந்து சின்ன கனகாமரம்.
இது வந்து மல்லிகைப்பூ செடி.
எவ்வளவு பூத்துச்சு அவ்வளவு.
இப்ப நீ தலையில வச்சிருக்கிறியா அந்த பூ எங்க வாங்கின?
அது கடையில வாங்கிட்டு வந்தது.
அது கடையில வாங்கிட்டு.
எதான் இங்க பாருங்க, இது ஒரு கண்ணு.
இது என்னது?
இது கனகாமரம் தான். இது வந்து சின்ன
இது சின்ன கனகாம்பரம்.
சின்ன கனகாம்பரம்.
கனகாமரம்.
இது வந்து மல்லிகைப்பூ செடி.
எவ்வளவுதான் பூ வாங்கி கொடுத்தாலும் அக்காவுக்கு இந்த சிவப்பு கனகாமரத்தை பாத்தீங்கன்னா ஒரு தனி பிரியம் அக்காவுக்கு வந்து ரொம்ப
இங்க இருங்க, இது வந்து மல்லிகைப்பூ செடி.
ஆமா ஐயா.
மல்லிகைப்பூ செடி வந்து இந்த கிலோ மரத்துக்கிட்ட தான் வைக்கணும்.
ஆ, ஏன் வேறு மரத்தில் வச்சா ஓடாதா?
ஏன்னா அதுலதான் இது கொடி ஓடும். ஓடாது.
ஏன் ஓடாது?
அது என்னமோ இந்த மரத்துல வச்சாதான் ஓடும்.
அது என்னமோ
ஆ
அது ஏன்னா கிளை வந்து சின்ன சின்னதா அதிகமா இருக்கும்,
சொல்லுவாங்க,
ஆமா,
அதுல முள்ளும்
மல்லிகைப்பூ வந்து கிலுவ மரத்துல தான் வச்சா பொழைக்கும் அப்படிம்பாங்க.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. இந்த இருங்க, இதோட விதையெல்லாம் கொட்டி நான் முளைச்சிருக்கு பாருங்க.
ம்,
இங்கிட்டு வாங்கடா.
கனகாமரத்தோட விதையெல்லாம் கொட்டி எல்லா பக்கமும் முளைச்சிருச்சு
கனகாம்பரம்
இந்த இருக்கா அந்த
பாருங்க.
கொஞ்ச நேரம் அங்கிட்டு எடுப்போம்.
முளைச்சிருக்கு பாருங்க. இந்த முளைச்சிருக்குன்னு சொல்லு.
ஆமா, இந்த ஆளே முளைச்சிருக்கு.
அதான் இப்போ ஒரு செடி வச்சுட்டா போதும்.
இந்த இருங்க,
அந்த அது விதை தெரிச்சு தெரிச்சு
இதெல்லாம் தெரிச்சு முளைச்சது.
எல்லாம் கனகாம்பரம் தானே?
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. இந்த இருக்கு பாருங்க.
தூக்கம் வருதா?
ம்,
தண்ணி பட்டுச்சுனாலே அதான்.
விதை தச்சு முளைச்சிருக்கு பாரு.
இந்த இருங்க, இது ஒரு மல்லிகை செடி.
ஆமாம் ஆமாம்.
இந்த பாருங்க, வாழைத்தார் எப்படி கிராஸ் ஆகிட்டு இருக்குன்னு.
இந்த வாழை தர எடுங்க.
மந்ததாரு
என்னங்க வாழைத்தாரு மேலே கீழே வரணும், மேலே போயிருக்கு.
அது வந்து அது வித்தியாசமா
சைட்ல வந்துருக்கு.
லாவால வெடிச்சிருக்குப்பா.
ஆ ஆமாம், சைடில் போயிருக்கு.
இங்க இருங்க, கருவேப்பிலை.
ராசி தான் அது.
ஆமா
சைடில் போயிருக்க. ஏங்க குருத்தில் தான் வரும்.
பூவங்கட்டை
ஆ ஆ.
இதான் இதை எடுங்க.
எல்லா இடத்துலயும் தலையில தானக்கா தொங்கும்.
கருவேப்பிலை சாஞ்சிட்டு மலையில
அதான் அது டிஃப்ரெண்டா வந்துச்சு. அது என்ன விட்டாங்க?
அது கம்பு வச்சு கட்ட.
கருவேப்பிலையில் ஒரு கொத்து கூட ஒடிக்கலையே, குழம்புக்கெல்லாம் வைக்கிறியாலே?
மாமா திட்டுவாங்க உடைச்சா.
ஐயே.
அதான் வாங்கிட்டு வரணும், எதுக்கு மரத்துல எல்லாம் கைய வைக்கிறீங்கன்னு.
அப்பா மாதிரி தான்
ஆ ஆ ஆ ஆ.
இது வந்து கத்தாழை, இது வந்து மஞ்சள்.
அது எலுமிச்சாங்கன்னு
இங்கிட்ட இது
இது என்ன
எது?
இந்த பாருங்க கத்தாழ நிறைய
அது இந்த இது
வீட்டுக்கு அழகு செடின்னு வைப்பாங்களே, சேம்பு, அழகு சேம்பை, அழகு சேம்பை.
ஆ சேம்பை சேம்பை அழகு சேம்பை.
இதான் நெல்லிக்கண்ணு.
கத்தாழை நிறையா
வாசி
இது வந்து மரவள்ளி விலங்கு.
மரவள்ளி கிழங்கு என்ன அது வெட்டியாச்சா?
இன்னும் வெட்டல, இப்பதான் மாமா போட்டிருக்காங்க.
ஆ.
வெட்டி திரும்ப எடுத்து வெட்டி.
கொடுத்ததே அங்க பையிலே கிடக்குக்கா.
இது வந்து மாதுளை.
நேற்று தானே கொடுத்துட்டீங்க.
மாதுளை
எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு கொட்டி போட்டது.
இங்கே வாங்கி கன்று வாங்கி வைக்கல இப்போ?
இல்ல இல்ல இல்ல, இதுக்கு விதை கடந்து முளைச்சி வந்தது.
ஆ ஆ.
அது என்ன கண்ணது?
இது நார்த்தங்கண்ணு.
மாதுளை
இது நார்த்தங்கண்ணு.
இது என்ன நார்த்தையா?
இது மாதுளை தான். இதெல்லாம்
இருக்கிறப்ப இந்த மாமாவோட
ம்
போட்டு முளைக்க வச்சது.
வேலையோட எல்லாம் சுத்தம் பண்ணி விட்டுட்டீங்கன்னா இங்க அடைச்சல் இருக்காது.
இல்ல இல்ல இல்ல, இப்ப வேலி அங்க இப்படி வச்ச போறாங்க.
இந்த ஈச்ச மரத்துலதான் அக்கா வீட்டுக்கு ஈச்ச மரம் கொடுத்து விடுவோம்.
ம், பெரிய மரம்
இந்த அறுக்கு பாருங்க, இதுலதான் ஈச்ச மரம் கொடுத்து விடுறது அக்கா வீட்டுக்கு.
அந்தாண்ட கொள்ளையோட சேர்த்து உள்ள எல்லாம் மாமரம்லாம் நிறைய வச்சிருக்கிறாங்க.
ம், எல்லாம் வாங்கணும்லாம் வச்சுருக்கேன்.
மாமரம் கத்தால
ஆமா ஆமா.
10 கண்ணு போல வச்சுருக்கேன்.
கீழே நாம இருக்குது.
எங்கே இருக்கு?
இந்த
ஓ, நாகக்கன்று இருக்கா? இது நாகக்கன்று.
செவ்வாழை
இது செவ்வாழை.
எது
செவ்வாழை சுங்க அடிச்சிருக்கு.
தேங்காய் தேங்காய் அது கிளம்பிட்டு.
செவ்வாழை கட்டை.
அங்க செவ்வாழை இருக்கு.
செவ்வாழையா?
இப்பதான் போட்டது.
இதா செவ்வாழை.
வாழைக்காயில கூடு கட்டி இருக்கு பாருங்க.
அது டெய்லியும் கட்டும்.
வருஷம் வருஷம் கட்டும்.
கூடு கட்டிருக்கா, குருவி கூடா.
வருஷம் வருஷமா கட்டுவான்.
வருஷம் வருஷம் எப்படி கட்டும்? இப்ப வெட்டி
பறிச்சுட்டு போங்க.
கருவேப்பிலை பாருங்க எவ்வளவு
பறிச்சுட்டு போங்க.
இது வந்து கொய்யா மரம், இப்பதான் பூ வைக்குது.
ஃப்ரெஷ்ஷா இருக்குது பாருங்க.
கண்ணு
நான் அடியோட புடிச்சு வெட்டி விட்டுட்டாங்க.
குத்து.
இருக்கிறதுல ஒண்ணுமே இல்லாம போச்சுல்ல.
இதுதானே, இதுதான் கொய்யா மரம்.
இங்க நம்ம வீட்டுக்கு தானே?
முனையாக தான் வெட்டி விடும்.
ஆமாம்.
ரோஸ் கொய்யாவா நான் வெள்ளை கொய்யாவா?
அது வந்து இதுண்ணா
எருமை கொய்யா
காய்ச்ச பிறகுதான் தெரியும் என்ன கொய்யான்னு.
இல்லை, பையனாட்டிலேருந்து பையனாட்டில் வரப்போ பிடிங்கிட்டு இருந்தது.
ஆ
இங்க இருங்க. இது வந்து விளாமரம்னு சொல்லுவாங்கல்ல, அது
அழகா கொள்ளையா எல்லாம் இயற்கையா இருக்கு பாருங்க.
மாமா வச்சிருக்காங்க. மாமா வந்து கண்ணெல்லாம் வச்சாலும் எந்த கண்ணு வச்சாலும் இப்ப அந்த மண்ணுக்கு செட் ஆக மாட்டேங்குது.
அது செத்து போனாலும் அது பிடிச்சிக்கும்.
இந்த கொடுத்த கண்ணை கொண்டா பத்திரமா.
இதான் நாவம் விளாங்கன்னு ரெண்டு கண்ணு இருக்கு,
விலாங்கண்ணு ரெண்டு கண்ணு இருக்கு.
இந்த கண்ணை தான் பதியம் போட்டு வச்சிருக்கிறேன்.
அவ்வளோதான். மீதி எல்லாமே வாழைக்கண்ணு தான். இது வந்து அரைநெல்லி இந்த ஓரத்தில் வச்சிருக்கோம்.
ம்
இதெல்லாம் கொத்தரை செடியெல்லாம் போட்டு சாஞ்சிட்டு மழையில.
இது வந்து கருவேப்பிலை கிடையாது, அது மாதிரியே ஒன்று இருக்குல்ல, பூச்செடி.
கருவேப்பிலை மாதிரி, கருவேப்பிலை சூப்பரா இருக்கும்.
இது மாங்கன்று,
இது பூச்செடி வகை.
ம்
ஒட்டு மாங்கன்று.
அது வந்து கருவேப்பிலை மாதிரி வாசிக்கும்.
இதுதான் அவ்வளோ அழகாக இருக்கும்.
இதுதான் இந்த நெற்றிங்க மரம். இது இழுப்பம்பூ, இழுப்பம்பூ
ஆ பேர் தெரிலப்பா என்னன்னு.
அது இல்லை, இது
அதான் இது. ஏங்க இது இழுப்பம்பூ தானே?
ஆ ஆமாம், இழுப்ப மரம் அது.
அத்தான் இல்லைங்கிறாங்க பாரு.
இழுப்ப மரம்
அதோட பழம் நல்லா இருக்குங்களா? சின்ன சின்னதா.
அது.
ஏக்கா அங்க இருக்குல்லக்கா நம்ம ஊர்ல
வேப்பங்கண்ணுமா, வேப்பங்கொட்டை மாதிரி இருக்கும்.
மாதுளை,
கீழே இந்த கண்ணு என்ன கண்ணு?
அது இஞ்சி.
இந்த இஞ்சி கண்ணு பாருங்க.
இஞ்சி வாசம் வருது.
இஞ்சி.
ஆனா இப்படி இது இப்படி பண்ணிட்டு
அது இதுயா இஞ்சி,
அந்த கீழே இருக்கு பாருங்க, வல்லாரை.
இஞ்சி.
இஞ்சி கண்ணு வாசம் இருக்கு.
வல்லாரை, ஓமவல்லி இதெல்லாம் எடுத்துருங்க.
அது இஞ்சியா?
இந்த இருக்கு பாருங்க வல்லாரை, ஓமவல்லி,
இஞ்சி விதை போட்டிருக்கேன்.
அதெல்லாம் கொடுக்குற கொடுக்காத.
மாதுளை, கருவேப்பிள்ளை.
கொய்யம்மா போகும்போது பிடிங்கி கொடுப்பேன்.
கருந்துளசி
இது வந்து
வீட்டுக்கு வாங்கிட்டு வந்த
இங்க பாருங்க, மரவள்ளி
புளியங்கன்று.
இஞ்சியில் ஒரு துண்டு
கிழங்கு,
இது வந்து
ஊன வச்சேன். மரவள்ளி கட்டை.
மரவள்ளி கிழங்க பாருங்க,
வீட்டுல வாங்கிட்டு வந்து இஞ்சில போட்டது.
பாருங்க மரவள்ளி கிழங்க பாருங்க. மாமா அத களைய தான் வெட்டி ஊனணுங்க மாமா கிராஸா.
ஆமாம் ஆமாம். பெருத்து ஒரு ஜான்ல வச்சு நறுக்கி பாறை கட்டி போட்டோம்.
மாமா இது கலங்கு புடுங்குறப்ப சொல்லுங்க, நான் வர்றோம்.
இது சாத்துக்குடி.
கம்புக்காக தான் ஊனியிருக்கிறேன்.
சாத்துக்குடியா?
அப்புறம் வச்சு கலங்கு போடும்.
சாத்துக்குடி செடி
வெள்ளேரி, வெள்ளேரி
வெள்ளரி பூ
என்ன இப்போயா?
இந்த அது புடிங்க வேணாம் சரி.
வெள்ளரி செடி.
துளசி.
நான் எங்கே போனாலும் ஏதாவது ஒரு கன்று கொண்டு வருவேன். கொல்லையில் ஒரு தோட்டமாக வச்சு எல்லாம் எழுப்பியிருக்கிறேன்.
கன்று எல்லாம் வாங்கி வச்சிருக்கு.
ஆ
தலை கன்று வந்து விதை போட்டு முளைச்சிருக்கீங்க.
ஆ ஆ
அப்பப்போ பராமரிக்கிறது, பராமரிச்சுட்டு இந்த இதில் வந்து காய்ப்புக்குன்னு வந்திருக்கிறது வந்து எலுமிச்சை மட்டும்தான் காய்ப்புக்கு வந்திருக்கு.
ஆ காய்ப்பு வந்திருக்கேன்.
ஆமாம், நெல்லிக்காய் வந்து அடுத்த வருஷத்தில் காய்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ ஆ
பாக்கி வாழைக்கெல்லாம்
வாழையெல்லாம் காய்ப்பு வந்துட்டு.
அடிக்கடி வலை தரலாம் விடுவோம்.
ஆமாம், அதெல்லாம் வந்துட்டு சப்போட்டா வாங்கி வச்சுருக்கோம்.
ம் ம்
அது இனிமேல் தான் வந்து காய்ப்புக்கு இது கன்று இப்போ தான் கன்று சின்ன கண்ணாக இருக்குது.
கொத்தராங்கெல்லாம் இப்பதான் போட்டது, மழையில சாஞ்சிட்டு.
பைனாப்பிள் காய்ச்சிட்டு நிற்கிறேன் ஒரு பழம். ஆ
ஆமாம், ஏற்கனவே ஒரு பழம் அதில் பறிச்சாச்சு.
மாரி உங்க வீட்லயும் இடம் இருந்தா போடுங்க, நீங்க கடையில வாங்க தேவையில்ல. இது மாதிரி போட்டீங்கன்னா அது வந்து உடம்புக்கு நல்லது. கடையில வந்து உரமெல்லாம் செலுத்தி காய்கறி விற்கிறாங்க. வீட்டுல போட்டீங்கன்னா உரம் எதுவுமே போட தேவையில்ல, வீட்டுல சாப்பிடலாம் நல்லா.
அதாவது ரசாயன உரம் போடாமல் நாட்டு உரம் போட்டிருக்கீங்க, அப்படி தானே?
ஆமா, எருவு இந்த ஆட்டாம்புழுக்கை இதுவெல்லாம் தான் போட்டிருக்கோம்.
ம்.
உரமெல்லாம் எதுவும் போடலை.
எப்படி இருந்துச்சு மேரி? எப்படி இருந்துச்சு மகேஷ், மேரி வீட்டு தோட்டம்?
சூப்பரா இருந்ததுங்கண்ணா. எல்லாமே நம்ம வீட்டுல கடையில வந்து வாங்க வேண்டியது இல்லை.
ஆ.
என்னென்ன நம்ம வீட்டுக்கு பொருள் தேவைப்படுதோ அனைத்து வகையான காய்கறியும் போட்டிருக்கிறாங்க. வெண்டைக்காய், கொத்தரங்காய், மரங்களும் பாத்தீங்கன்னா அனைத்து வகையான பிள்ளைங்க சாப்பிட்ற எலும்புச்சம்பழத்துல இருந்து நெல்லிக்காய், கலங்கு, மரவள்ளி கிழங்கு எல்லாமே போட்டிருக்கிறாங்க. அப்பா பழங்கள்ல இருந்து காய்கறில இருந்து அனைத்துமே போட்டிருக்கிறாங்க.
எல்லா பழச்செடியும் இருக்குதுல்ல.
வெளியில வேலைக்கு போவாங்களாம், அதனால வேலைக்கு போயிட்டு வர வழியில எல்லாம் பாத்தீங்கன்னா ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு கண்ணு வாங்கிட்டு வந்து வச்சிருது, விதை போட்டு எல்லாமே முளைக்க வச்சிருக்கிறாங்க. கொள்ளையை பார்க்கவே அவ்வளவு ஒரு இயற்கையா இருக்குது.
பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
எங்க அக்கா சொன்ன மாதிரியே செஞ்சுடுங்க.
எங்க அக்கா சொன்ன மாதிரியே செஞ்சிருங்க.
பெரியம்மா சொன்ன மாதிரியே செஞ்சுருங்க.
இது சொல்லுக்கடுமா.